உங்களுக்கு வணக்கம். தேவர் சமாதிக்கு செல்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவர் சமாதிக்கு செல்கிறார் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய். இவர் தமிழக வெற்றிக் கழகத்தை ஆரம்பித்தார். இரண்டாவது மாநில மாநாட்டை வருகிற ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி மதுரை அருகே உள்ள ஆவியூரில் நடத்துகிறார். இவர் வீட்டை விட்டு வெளியே வருவது கிடையாது. அரண்மனை அரசியல் பண்ணுகின்றார். இந்த சூழ்நிலையில் வருகிற அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி நடைபெறவுள்ள தேவர் குருபூஜைக்கு பசும்பொன்னிற்கு வருகிறார் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய். சமீபத்தில் தேவேந்திர குலத்தை சார்ந்த கவின் தூத்துக்குடியில் தூத்துக்குடி ஆறுமுகமங்கலத்தை சார்ந்த கவின் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அவருடைய ஆணவ படுகொலைக்கு தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கவில்லை, கண்டிக்கவில்லை, விஜய் வரவும் இல்லை. இதனால் தேவேந்திரகுல வேளாளர்கள் அதிருப்தியில் இருந்தனர். என்னவென்று விசாரிக்கப்பட்ட பொழுது, இந்த ஆணவ படுகொலையை கண்டித்தால் முக்குலத்தோர் வாக்குகளை இழக்க வேண்டியது வரும் என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு ஆலோசனை கூறப்பட்டது. அதனால் கவின் ஆணவ படுகொலை பற்றி வாய் திறக்காமல் இருந்தார். தற்பொழுது தேவர் சமாதிக்கு வருகிறார். தேவர் சமூக வாக்குகளை, முக்குலத்தோர் வாக்குகளை அப்படியே அள்ளுவதற்கு திட்டம் போட்டுள்ளார். இதற்காக வருகிற அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி பசும்பொன்னில் நடைபெறவுள்ள தேவர் குருபூஜைக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வருகிறார். இதற்காக பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை தமிழக வெற்றிக் கழக தலைவர் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களுக்கு செய்யுமாறு தலைமை உத்தரவிட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் இமானுவேல் சேகரன் சமாதிக்கு செப்டம்பர் பதினோராம் தேதி செல்வாரா என்பது தெரியவில்லை. ஆனால் தேவர் சமாதிக்கு வருகிறார். இதனால் தேவேந்திரகுல வேளாளர்கள் அதிருப்தியில் உள்ளார்கள்.